தென்காசி மாவட்டம், செங்கோட்டை அருகே உள்ள பூலாங்குடியிருப்பு எஸ் எஸ் கார்டன் பகுதியில் தமிழகம் தழுவிய விவசாயிகள் மகாசபை கூட்டமானது நடைபெற்றது. முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகளின் சாரணர் அணிவகுப்பு, வேளாண் தொழிலை ஊக்கப்படுத்தும் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட கிராமிய நிகழ்ச்சிகள் நடத்தி ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இது காண்போரின் கவனத்தை ஈர்த்தது. இதனைத் தொடர்ந்து நடந்த விவசாயிகள் மகாசபை கூட்டத்தில் தேசிய தென்னிந்திய நதிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஐயா கண்ணு மற்றும் தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் பி ராஜு பாண்டியன் உள்ளிட்ட விவசாய சங்கங்களைச் சேர்ந்த தலைவர்களும், பஞ்சாப், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த தேசிய ஒருங்கிணைப்பாளர்கள் காக்கா சிங் கோத்ரா, சுக்ஜீத் சிங் ஹோத்ரா, அபிமன்யு கொஹார், லக்வீந்தர் சிங் ஆலக் உள்ளிட்ட விவசாய சங்கங்களைச் சேர்ந்த தலைவர்களும் பங்கேற்றனர். இந்த நிலையில் இந்த கூட்டத்தின் போது விவசாய பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார நிர்ணய விலை சட்டத்தை மத்திய அரசு இயற்ற வேண்டும், வன விலங்குகளால் பாதிக்கப்படும் விவசாய பயிர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பன்னிரண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தேசிய தென்னிந்திய நதிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஐயா கண்ணு கூறும்போது, விவசாய விளைபொருள்களுக்கு இரண்டு மடங்கு லாபத்தை ஈட்டி தருவதாக மத்திய அரசு தெரிவித்த நிலையில் குறைந்தபட்ச ஆதார நிர்ணய விலையை கூட நிர்ணயம் செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், விவசாய தொழில் செய்யும் அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஆண் பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் பென்ஷன் வழங்க வேண்டும், வன விலங்குகளால் சேதப்படுத்தப்படும் விவசாய நிலங்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்த அவர், தமிழக அரசு வெளியிட்டுள்ள விவசாய பட்ஜெட்டானது விவசாயிகளை ஏமாற்றும் பட்ஜெட் எனவும், எந்தவித நீர்ப்பாசன திட்டங்கள் எதுவும் இல்லாத பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் நெல்லை மண்டல தலைவர் திரு செல்லதுரை அனைவரையும் வரவேற்று பேசினார். சூட் ஓய்வு பெற்ற வேளாண் அதிகாரி ஷேக் முகைதீன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டனர். முடிவில் செயலாளர் திரு மாடசாமி நன்றி கூறினார்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா நெல் கொடுத்துட முடியுமா? முடியாது. அதெல்லாம் காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில் இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இவங்க சொல்லியிருக்கிறத எங்களுக்கு தடுப்பணை கட்டுவதை பற்றி சொல்லியிருக்கணும். எங்களுக்கு எல்லா இடத்துலையும் தண்ணி வேஸ்ட்டாக போய் கடலில் உழுந்து வெள்ள நீர், அதே இப்போ அங்கங்கே தடுப்பணை கதலணை கட்டுவதை பற்றியெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் விவசாயிக்கு இல்லை. அதே போல் விவசாயிக்கு இந்த நூறு நாள் வேலையை பற்றி சொல்லியிருக்கணும். அதே போல் அவங்க பன்றி, காட்டுப்பன்றி, மான் மான் இது யானை, புலி இதெல்லாம் வந்து அக்கிரமம் பண்ணுது. அதை பற்றியெல்லாம் எங்கள் இதில் வரும்னு பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே வரல. இதெல்லாம் விவசாயிகளுக்கு பாதுகாப்பான விஷயத்தை சொல்லாமல் மற்றபடியெல்லாம் சொல்லி எங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? அதையும் சொல்லணும்ல. பாதுகாப்பான விவசாயிக்கு எங்களுக்கு பாதுகாப்புக்கு ஒன்றுமே சொல்லுங்கிறது தான் வருத்தமே.
நெல்லைவாளோடும் தலைவர்களோடு நேரடியாக விவாதித்திருக்கிறது. மத்திய அரசு பிரதமர் தலைமையில் நியமிக்கப்பட்டிருக்கிற மத்திய அமைச்சர்கள் குழு இவர்களோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக் கொண்டிருக்கிறது. மிக நெருக்கடி மிகுந்த பணி சுமை அங்கே நடந்து கொண்டிருப்பது, உயிரை பணைய வைத்து நடந்து கொண்டிருக்கிற.